இன்றைக்கி கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதை வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில், சின்ன குக்கரில் தான் செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம அந்த கோதுமை ரவை 2 கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த 2 கப் ரவையை நம்ம நல்லா வறுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கோதுமை ரவை நம்ம ஒரு வாணலி வச்சாச்சு, போட்ட ரவை போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா வறுக்கலாம். இந்த கோதுமை ரவை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்தாதான் நமக்கு அந்த வாசனை வரணும். அந்த கோதுமை வறுக்கிற அந்த வாசனை வந்துச்சுன்னா தான் நமக்கு உப்புமா சாப்பிடும்போது நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம 1 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உப்புமா பார்த்திங்கன்னா உப்புமாவுக்கு நல்லெண்ணெய் போட்டாவே ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் நம்ம உப்புமா செய்யும்போது நல்லா வாசமாக டேஸ்ட்டாகவும் தெரியும். இப்போ பாருங்கள், நான் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ரவையை நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஆயில் வந்து நம்ம 4 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். போட்டு கடுகு 1 ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் உளுந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு அது 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பிடும்போது இந்த கடலைப்பருப்பு ஒன்று ஒன்று கிடைக்கும்போது வாயில் நமக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம், கருவேப்பிலை கொஞ்சம் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம அதில் போட்டு கலந்து விடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வந்தால் போதும், ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்தில் நம்ம இதை லேசாக வதக்கிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் அப்படி வதங்கினா போதும். இந்த மாதிரி வெள்ளையாகவே இருந்தால் போதும். இப்போ 2 வரமிளகா, அந்த உப்புமா வாசமாக இருக்கிறதுக்கு நம்ம 2 வரமிளகா சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த ரவை நம்ம 2 கப்பு எடுத்துருக்கோம்ல, அதுக்கு நம்ம தண்ணி அதே கப்பில் நம்ம 6 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த நார்மல் ரவைன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இது கோதுமை ரவைங்கிறதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அது நின்று வெந்து நமக்கு வரணும். வெந்து வரும்போது தான் நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதே கப்பில் 6 கப் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்புமாவுக்கு தேவையான சால்ட்டும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சா. இப்போ தண்ணி கொதிக்கணும். நம்ம லைட்டாக மூடி போட்டு வைக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரவையை அதில் சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸில் கொதி வந்துடும். இந்த பாருங்கள், அழகாக கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த ரவையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அந்த வறுத்து வச்சிருக்கிற ரவையை நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
பாருங்கள், தண்ணி நிறைய இருக்க மாதிரி தெரியும், ஆனால் தண்ணி கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா அந்த ரவை வந்து நின்று வெந்து வரணும். நம்ம வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். அதுக்கப்புறம் சிம்மில் நம்ம குறைச்சிக்கலாம். வெயிட் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், தண்ணி நிறையா இருக்க மாதிரி இருக்கும், நிறையா கிடையாது. இப்போ நம்ம மூடி போட்டாச்சு. மூடி போட்டு விசில் போட்டு இப்போ நம்ம லைட்டாக சிம்மில் வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். ஒரு விசில் விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இது ஈஸியாக செய்யலாம்.
இப்போ நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போது நமக்கு வந்து ஒரு விசில் முடிஞ்சாச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம் குக்கரை. பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது, உப்புமா கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி, கார சட்னி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா சுகர் வச்சு நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடலாம். சரிங்களா? இப்போது நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.